Vairanenjam, Vairanenjam.
Madam, இங்கே காமாட்சின்றவங்களுக்கு கொரியர் வந்திருக்கு.
ம், இங்கே தான் கொடுங்க.
இதில் ஒரு சைன் பண்ணுங்கம்மா. Thank you.
மாமி, மாமி,
என்ன நந்தினி?
இந்தாங்க உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு. மாமி, மாமி, என்னாச்சு மாமி?
ஒண்ணும் இல்ல.
என்னது உங்க கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
மாமி, இந்த லெட்டரை பார்த்ததும் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க. யார்கிட்டன்னு வந்திருக்கு?
அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன் நானும். அதுக்கு மேல கேட்காத, விடு.
என்ன நந்தினி, மாமி ஏன் கோவப்படுறாங்க?
ஒன்றும் இல்லைக்கா, மாமிக்கு ஒரு கொரியர் வந்தது. என்னன்னு கேட்டா எதுவும் சொல்லல. முகம்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப இமோஷனலா இருக்காங்க.
என்ன மாமி, எங்க இருந்து வந்த லெட்டர் இது? என்ன மாமி, லெட்டர் படிச்சதும் ஏன் டல் ஆயிட்டீங்க? சொல்லுங்க மாமி.
மாமி யார் கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. நானே பல தடவை கேட்டு அவங்க என்கிட்டே சொல்லலை.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லெட்டர் வந்திருக்கா?
ஆமாம் sakthi, அப்பப்போ இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு லெட்டர் வரும். நான் என்னன்னு கேட்டால் மாமி என்னண்ட சொல்லவே மாட்டா. எனக்கும் ப படிக்க தெரியாது இல்லையோ, அதனால என்னாலையும் என்னன்னு புரிஞ்சுக்க முடியல. மாமியே படிச்சுட்டு கிழிச்சு போட்டுருவா.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி லெட்டர் வந்தது. அந்த லெட்டரை பார்த்து இதே மாதிரி தான் மாமி அழுதுட்டு லெட்டரை கிழிச்சு போட்டாங்க. நானும் என்னுடைய கிரிமினல் மைண்டை வச்சுக்கிட்டு அந்த கிழிஞ்ச லெட்டர்லாம் ஒட்ட வச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒட்ட வச்சு பார்த்தா ஊர் பேர் ரைதுமானு வந்துச்சு. ரைதுமானு ஒரு ஊரே இல்லையே அப்படின்னு நல்லா உத்து பார்த்தா மதுரையை திருப்பி போட்டிருக்கேன். மாமிக்கு மதுரையில் யார் இருக்கான்னு தெரியல.
ஏ மாமி, இது வரைக்கும் உங்க வேண்டப்பட்டவங்களை பத்தி நீங்க என்கிட்ட சொன்னதும் இல்ல, நான் உங்ககிட்ட கேட்டதும் இல்ல. இப்ப சொல்லுங்க, மதுரையில உங்களுக்கு யாராவது இருக்காங்களா?
சொல்லுங்க மாமி, உங்க மனசுல ஏதோ கஷ்டம் இருக்கு.
என்ன மாமி, என்னண்டா எதுவும் மறைக்க மாட்டேன்னு சொல்லுவ இல்லையோ? சொல்லுங்க மாமி.
மாமி, அடிக்கடி என்னை பார்த்து நான் உங்க பொண்ணு மாதிரின்னு சொல்லுவீங்கல்ல, இப்போ உங்க பொண்ணு கேக்குறேன், இந்த லெட்டர் எழுதுனவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
தயவு செஞ்சு இது சம்பந்தமா எந்த கேள்வியும் கேட்காத. இது என் தனிப்பட்ட விஷயம், அவ்வளவுதான். உன்னாலதான் எல்லாமே, உன்னாலதான்டி.
ஹலோ
ஹலோ மா, நான் மகேஷ் பேசுறேம்மா.
மகேஷ், எப்படிப்பா இருக்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டா.
அம்மா, கோகிலா இருக்காளம்மா? அம்மா?
ஆ இருக்காடா, கூப்பிடவா?
ஆ ஆமா, கூப்பிடுங்க. நான் இன்னும் ரெண்டு நாள் அங்க வந்துருவேம்மா. அதை அவகிட்ட சொன்னா சந்தோஷப்படுவா, அதுக்கு தான்.
என்னது, ரெண்டு நாள்ல வரியா?
ஆமாம்மா.
இரு இரு, கோகிலாவை கூப்பிடுறேன். கோகிலா, கோகிலா,
அத்தை.
இந்த மகேஸ்வரன் போன்ல பேசு.
என்னங்க?
ஆ கோகி, எப்படி இருக்க?
ம் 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 சொல்லுங்க.
ஏய், உன்கிட்ட பேசணுன்ட்டு எத்தனை முறை ஃபோன் பண்ணேன் தெரியுமா? எப்போ ஃபோன் பண்ணாலும் ஒன்று நீ வீட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா என் மேலே கோச்சிக்கிட்டு பேச மாட்டேன்னு அக்கா சொல்லுது. என்னாச்சு உனக்கு?
அது ஒன்றும் இல்லைங்க. அடிக்கடி தலை சுத்துது, அதனால டயர்டை படுத்திருப்பேனா. நீங்க ஃபோன் பண்ணும்போது அதாங்க வந்து பேச முடியல.
ரெகுலராக செக்கப்லாம் போறியா?
போறேங்க.
அப்புறம் என் வருங்கால வாரிசு எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கான்.
இன்னும் ரெண்டு நாள்ல அப்பா வரேன்னு அவன்கிட்ட சொல்லு, ஓகேவா?
உண்மையாவா?
ஆமாம் கோகி, இன்னும் ரெண்டு நாள்ல நான் அங்கே வரேன்.
சந்தோஷமா இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு.
ஏய் கோகிலா, நீ பாட்டுக்கு சமைக்கிறேன் அது இதுன்னு இருக்கிற வேலையெல்லாம் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காத. உடம்ப ஒழுங்கா கவனிச்சுக்கோ, ஓகேவா?
ஆ ஆ ஆ புரியுதுங்க.
ஓகே
ஆ ஃபோனை வச்சிடுறேங்க.
சரி.
யாரு போன்ல?
என் புள்ள மகேஸ்வரன் ரெண்டு நாள்ல வரப்போறானா, அதை சொல்றதுக்கு தான் போன் பண்ணான். நீங்க மூணு பேரும் சேர்ந்து என் மருமகளை என்ன பாடுபடுத்துனீங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகுதுடி. நீங்க பண்ண அநியாயத்துக்கு என் மகன் வந்ததும் உங்களை உண்டு இல்லைன்னு பண்ண போறான். நீ வாமா, இனிமே உங்களால ஒன்னும் பண்ண முடியாது, வா.
ஏண்டி ஜெயந்தி, என் மாமியார் சொல்லிட்டு போறத பார்த்தா வம்ப நாமே விலை கொடுத்து வாங்கின மாதிரி தோணுது. கோகிலாவும் மாமியாரும் உன் தம்பிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான். ஏற்கனவே நம்மளை கண்டா அவனுக்கு ஆகாது. வீடு வேற உன் தம்பி வீடு. அவன் நம்மளை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறதை விட மூட்டை முடிச்சு எல்லாம் கட்டிக்கிட்டு நாமளே வெளியில போயிட்டான்னு
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? அதுக்காக என் பொண்ணு இப்படி வாய் பேசாம அலைஞ்சிட்டு இருக்கிறத காலம் புறாவும் பாத்துட்டு இருக்க சொல்றீங்களா? என் தம்பி வந்ததும் கோகிலாவும் எங்க அம்மாவும் நம்மள பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது.
அதுதான் எப்படிங்கிறேன். கோகிலா சும்மா இருந்தாலும் மாமியார் சும்மா இருக்க மாட்டாங்களே. மகளை தூக்கி குப்பையில போட்டுட்டு மருமகளை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடுற மாமியார் இங்கே தாண்டி பாக்குறேன். இப்படி ஒரு பெத்தவ கிடைக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ம்.
சரி சரி சரி, முறைக்காத. என்ன பண்ணணும் நீயே சொல்லு. மாமா வந்ததும் யாரை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். <laughs> நீ எதுக்குடி ஜெயந்தி கவலைப்படுற? அதான் என் பொண்ணு சொல்லிட்டாள்ல, அவ பார்த்துப்பா. ஜெகநாதன் பொண்ணா கொக்க அண்ணா. ஆ.
மாமா இப்ப வந்துருவாருன்னு அத்தை சொன்னாங்களே, இன்னும் வரலையே.
ஹலோ, என்னடி சொல்ற? என்னால் நம்பவே முடியல. sakthi அக்காவா? sakthi அக்காவும் ஜீவா மாமாவும் சேர்ந்து வைர மாமாவா ஆள் வச்சு அடிச்சாங்களா? நீ சொல்றத நான் நம்பணுமா? sakthi அக்காவும் ஜீவா மாமாவுமா? அவங்க எப்படி வைர மாமாவை ஆள் வச்சு அடிப்பாங்க? சொத்துக்காகவா? இது பாடி, நீயா ஏதாவது கற்பனை பண்ணிட்டு வளர்ன பல்ல கட்டி கையில கொடுத்துருவேன். sakthi அக்காவையும் ஜீவா மாமாவையும் பத்தி உனக்கு தெரியுமா? அவங்க காதலே எனக்காக தியாகம் பண்ணவங்க. அவங்க எப்படி இப்படி எல்லாம் பண்ணுவாங்க? அவங்க போய் சொத்துக்கு ஆசைப்படுவாங்களா? ஓ, sakthi அக்காவையும் ஜீவா மாமா பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். அவங்க அப்படியெல்லாம் இல்ல. sakthi அக்கா வைர மாமா மேல உயிரே வச்சிருக்காங்க. அவங்க எப்படி இப்படி எல்லாம் பண்ணுவாங்க? இத பாரு, நீயே ஏதாவது உளறாத. இனிமே இந்த விஷயமா எனக்கு போன் பண்ற வேலையை வச்சுக்கிட்ட அவ்வளவுதான். முதல்ல போன வை. வாங்க மாமா, இருங்க காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ஒரு நிமிஷம் நந்தினி, ஃபோனில் யார் கூட பேசிக்கிட்டு இருந்த?
அது ஃப்ரெண்டு மாமா.
ஃப்ரெண்டா? அக்கா ஜீவா மாமான்னு ஏதோ கேட்டேன்.
மாமா அது ஒண்ணும் இல்லை மாமா, அவங்களுக்கு அக்காவையும் ஜீவா மாமாவையும் தெரியும், அதான் விசாரிச்சுட்டு இருந்தாங்க.
இல்லைம்மா, என் காதில் வேற என்னெல்லாமோ இல்லை விழுந்துச்சு. வைரம், சொத்து, அடிச்சது அப்படி இப்படின்னு.
ஆ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா. அது நீங்க வைர மாமாவை பத்தி கவலைப்பட்டுட்டே இருக்கீங்களா? அதான் உங்க காதுல அப்படி விழுந்திருக்கு, அவ்வளவுதான்.
ஆஹா, சரிம்மா. ஆ.
அத்த, எப்படி அத்த என்னோட நடிப்பு?
அடேங்கப்பா, அம்மா வாயடைச்சு போய் பிரமிச்சில நின்னுட்டாங்க.
கூட இருந்து குழி பறிக்கிறேன் குழி பறிக்கிறேன்னு சொன்னா மட்டும் போதாது, அதை செயல்லையும் காட்டணும். மாமா sakthi பேர்ல கம்பெனி ஆரம்பிக்கிற அளவுக்கு அவ மேல நம்பிக்கை வச்சிருக்காரு. அது அவ்ளோ சீக்கிரம் நம்மளால கலைச்சிட முடியாது. இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன், இப்பவே அவர் குழப்பத்தோட தான் போறாரு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா அவ மேல அவருக்கு சந்தேகம் வந்துரும். அப்புறம் ஐயோ தப்பி தவறி வைரத்தை இவளுக்கு கட்டி வச்சுட்டேன், நீ வெளியே போடின்னு கழுத்தை புடிச்சு அவரே அவளை வீட்டை விட்டு தள்ளுவாரு. அப்படி கூடிய சீக்கிரம் நடக்கும்.
பாப்பா, நீ நினைச்சா ம் என்ன வேணாலும் நடக்கும்.
இதுல வேடிக்கை பாத்தீங்களா அத்த? நான் போன்ல பேசினது எல்லாத்தையும் மாமா கேட்டுட்டாரு. ஆனா நான் அவளை பத்தி விட்டு கொடுத்து பேசவே இல்ல. இதுல இருந்து அவர் என்ன நினைப்பாரு? தங்கச்சி அக்காவை விட்டு கொடுக்காம பேசுறான்னு தானே நினைப்பாரு. என் மேல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அதே நேரத்துல sakthi மேல கோவமும் வெறுப்பும் வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சக்திக்கும் ஜீவாவுக்கும் தப்பான உறவு இருக்குன்னு அவரை நம்ப வைக்கணும். சொத்துக்காக தான் வைரத்தை அடிச்சு போட்டாங்கன்னு அவரை நம்பணும். அதுதானே உண்மை. அது வரைக்கும் நான் பாசமுள்ள தங்கச்சியா, அக்காவை விட்டு கொடுக்காத தங்கச்சியா நடிப்பேன்.
கொஞ்சம் நஞ்சம் இல்ல, இப்பவே ஐயா முழுசாவே நம்பிட்டு தான் போறாரு. பாப்பா, நீங்க சொன்ன வார்த்தையெல்லாம் ஐயா மூளைக்குள்ள போய் தன்னால கிறு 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 கிறுன்னு சுத்தி டென்ஷன் ஆயிடும். ஏன் பாப்பா, ஒரு போனை வச்சு பெரிய திருவிளையாடலே நடத்திட்டிய. இத பாரு பாப்பா, உன்னை இனிமே பாராட்டி பேசுறதுக்கு வார்த்தையும் இல்ல வாயும் இல்ல. என் தங்கம் எங்க கைய கூட.
பாக்யம், விடு பாக்யம். அத்த, கீழே மாமாவை பாருங்க.
நந்தினி,
அத்த, இத்தனை வருஷமா மாமாவை பாத்திருக்கீங்கல்ல, ஆனா இப்ப அவர் முகத்தை பாத்தீங்கல்ல, அவர் எவ்வளவு குழப்பமா இருக்காருன்னு. sakthi அவர் இனிமே பாக்குற ஒவ்வொரு பார்வையும் சந்தேக பார்வையா தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, மனுஷ மனசு குரங்கு மாதிரி கிளைக்கு கிளை தாவிக்கிட்டே தான் இருக்கும். நீங்க கவலைப்படாதீங்க, மாமா மனச ஈஸியா மாத்திடலாம்.
எப்படியோ நந்தினி, தப்பு பண்ணவங்க அனுபவிக்கணும். நீயும் ஆனந்தும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு வேணும்.
அத்த, நான் தான் முதலே சொன்னேனே, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் வெறும் சும்மா. இனிமே sakthi படுற பாட பாருங்க.
அம்மா, நமக்கு மூளைக்குள்ள ஒரு ஓரத்துல தான் கிரிமினல் புத்தி. ஆனா நந்தினி பாப்பாவுக்கு உடம்பெல்லாம் கிரிமினல் புத்திமா.
இந்த மனுஷனை இவ்வளவு டென்ஷனா நான் பார்த்ததே இல்ல. பாவம் sakthi, என்ன பாடுபட போறாளோ. நமக்கு என்ன வந்துச்சு? அக்கா பாடு, தங்கச்சி பாடு.
ஆஹா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி போறத பாரு. அடடடடா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் என்ன ஒரு ஒத்துமை, என்ன பொருத்தம் இதுங்களுக்குள்ள, என்ன பொருத்தம்.
sakthi அக்காவும் ஜீவா மாமாவும் சேர்ந்து வைர மாமாவை ஆள் வச்சு அடிச்சாங்களா? sakthi அக்காவும் ஜீவா மாமாவுமா? அவங்க எப்படி வைர மாமாவை ஆள் வச்சு அடிப்பாங்க? சொத்துக்காகவா?